வணக்கம். அரியலூர் அருகே சொத்து தகராறில் அண்ணன் மகனை வெட்டி கொன்ற வழக்கில் தந்தை மகன்கள் உள்ளிட்ட 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பெரிய கருக்கை கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜமாணிக்கம். இவரது தாயாருக்கு சொந்தமான 50 சென்ட் நிலத்தை விற்பனை செய்வதற்காக தனது சொந்த தம்பியான சிங்காரவேல் மற்றும் அவரது மகன்கள் முருகவேல், பழனிவேல் ஆகியோருடன் ஆண்டிமடம் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த அண்ணன் ராஜமாணிக்கம் மற்றும் அவரது மகன் தேவராஜ், தம்பி சிங்காரவேல் மற்றும் சிங்காரவேலின் மகன்கள் முருகவேல், பழனிவேல் ஆகியோரிடம் நிலத்தில் தங்களுக்கும் பங்கு இருப்பதாக கூறி இந்த நிலத்தை விற்பனை செய்யக்கூடாது என அண்ணன் ராஜமாணிக்கம் தடங்கல் மனு அளித்ததால் தாயாருக்கு சொந்தமான இடத்தை தம்பி சிங்காரவேல் விற்பனை செய்ய முடியவில்லை. மேலும் சிங்காரவேல் மற்றும் அவரது மகன்கள் முருகவேல், பழனிவேல் ஆகியோர் மனுவை வாபஸ் பெற சொல்லி ராஜமாணிக்கம் மற்றும் அவரது மகன் தேவராஜிற்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து ராஜமாணிக்கம் மற்றும் அவரது தம்பி சிங்காரவேல் குடும்பத்தினருக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 10/9/2020 தேதியன்று சிங்காரவேல் மற்றும் அவரது மகன்கள் முருகவேல், பழனிவேல் ஆகியோர் ராஜமாணிக்கம் வீட்டிற்கு சென்று கொலை மிரட்டல் விடுத்து தகராறு செய்துள்ளார். இந்நிலையில் வெளியூர் சென்றிருந்த ராஜமாணிக்கத்தின் மகன் தேவராஜ் தகவல் அறிந்து தனது சித்தப்பா சிங்காரவேலிடம் ஏன் தனது தந்தையை மிரட்டினீர்கள், தங்களுக்கும் அந்த சொத்தில் பங்கு இருக்கிறதா இல்லையா என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த சமயத்தில் சிங்காரவேல் தனது மகன்களிடம் மறைத்து வைத்திருந்த கத்தியை கொடுத்து தனது அண்ணன் ராஜமாணிக்கம் மற்றும் அவரது மகன் தேவராஜ் இருவரும் உயிரோடு இருக்கும் வரை அந்த இடத்தை விற்பனை செய்ய முடியாது, அதனால் இருவரையும் கொன்றுவிடுங்கள் என கூறியுள்ளார். இதனை கேட்ட தேவராஜன் உயிருக்கு பயந்து தப்பித்து ஓடியுள்ளார். பின்னால் துரத்தி கொண்டே வந்த சிங்காரவேல் மகன் பழனிவேல் தப்பி ஓடிய தேவராஜனின் கைகளை பிடித்து கொண்டிருந்த நிலையில் முருகவேல் கையில் வைத்திருந்த கத்தியால் தேவராஜை சரமாரியாக குத்தியதில் சம்பவ இடத்திலேயே தேவராஜ் உயிரிழந்துள்ளார். இது குறித்த வழக்கு அரியலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கிறிஸ்டோபர் குற்றவாளிகளான பழனிவேல், முருகவேல் மற்றும் அவரது தந்தை சிங்காரவேல் உள்ளிட்ட மூவருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் மூவருக்கும் தலா ரூபாய் 5000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். அபராதம் கட்ட தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.